Welcome to five minute videos. ஒரு மந்திரவாதி ஒரு ஊருக்குள்ள நிறைய பிரச்சனைகளை பண்ணிட்டு இருப்பான். அவனை கொல்லணும்னு பார்த்தாலும் யாராலையும் கொல்ல முடியாது. ஏன்னா அவனோட உயிர் ஏழு கடல் தாண்டி ஏழு மலையை தாண்டி இருக்க ஒரு மாளிகையில தங்க கூண்டுல இருக்க கிளி கிட்ட தான் அந்த மந்திரவாதியோட உயிர் இருக்கும். அதை கண்டுபிடிச்சு கொன்னா மட்டும்தான் அந்த மந்திரவாதியை கொல்ல முடியுன்ற மாதிரி இருக்கும். அந்த கிளியை தேடி போவாங்க. இந்த மாதிரியான கதைகளை நம்ம பழைய படங்கள்ல நிறையவே பார்த்திருப்போம். லிட்ரலி அப்படிப்பட்ட ஒரு லெஜண்ட் தான் இந்த koschei த இம்மார்டல். ஸ்லாவிக் ரீஜன்ல சொல்லப்படுற பிரபலமான இந்த லெஜண்டை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கோஷேக்கு சொல்லப்படுற கதைகளை வச்சு பார்க்கும்போது இந்த koschei ரொம்ப கெட்ட மந்திரவாதி. கோஷேக்கு இருக்க ஒரே ஒரு பயம் என்னன்னா இறந்து போவது மட்டும்தான். இதனாலேயே தன்னோட மந்திர சக்திகளை வச்சு தன்னோட உயிரை ஒரு ஊசிக்குள்ள மறைச்சு, அந்த ஊசியை ஒரு முட்டைக்குள்ள மறைச்சு, அந்த முட்டையை ஒரு வாத்துக்குள்ள மறைச்சு, அந்த வாத்தை ஒரு முயலுக்குள்ள மறைச்சு, அந்த முயலை ஒரு பெரிய தங்க பெட்டியில மறைச்சு, அந்த பெட்டியை யாரும் கண்டுபிடிக்காதபடிக்கு ஒரு பெரிய மரத்துக்கு கீழே புதைச்சு வச்சானா. அந்த மரம் எங்க இருக்குன்னா ஃபூயான்ற ஒரு மர்மமான தீவுல இருக்கான். ஆனா அந்த தீவு கடல்ல எங்கேயோ மறைஞ்சிருக்கான். இந்த அளவுக்கு தன்னோட உயிரை பாதுகாத்து வச்சிருந்தான் koschei. தன்னை யாரும் கொல்ல முடியாதுன்ற ஒரு நிலை வந்ததும் மக்களை பயங்கரமா கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிருக்கான். அவன் செய்யக்கூடிய கொடுமைகளை கேள்விப்பட்டு நிறைய நாடுகளை சேர்ந்த வீரர்களும் koschei கூட சண்டை போட்டு அவனை வீழ்த்த முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா யாராலையும் அதை செய்ய முடியல. வந்த வீரர்கள் எல்லாரும் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா இறந்து போனாங்க. அப்போ கடைசியா வந்தவங்க தான் மரியா மொரேவ்னான்ற ஒரு இளவரசி. அவங்க பல்வேறு நல்ல மந்திரவாதிகள் கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த koschei கூட பல நாள் சண்டை போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அவனை சிறைப்படுத்தி இருக்காங்க. அவனை கொல்ல முடியாதுன்றதால தன்னோட பெரிய கோட்டையோட உச்சியில இருந்த ஒரு தனிமையான அறையில சிறை வைக்கப்பட்டு அந்த பகுதிக்கு யாரும் போகக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்காங்க அந்த இளவரசி. இது ஒரு பார்ட் ஆஃப் ஸ்டோரி. இது எதுக்குமே சம்பந்தம் இல்லாத ஒரு தூர தேசத்துல ஒரு இளவரசன் வாழ்ந்து வந்தான். அவனோட பெயர் இவான். இவானோட கூட பிறந்தவங்க மொத்தம் மூணு அக்கா தங்கச்சிங்க. இந்த நாலு பசங்களையும் இவானோட அப்பா, அதாவது அந்த நாட்டோட ராஜா, ரொம்ப அன்பா வளர்த்து வந்திருக்காரு. இந்த நாலு பேரும் வளர்ந்து பெரியவங்களானதும் அவங்களோட அப்பா, அதாவது அந்த நாட்டோட ராஜா, உடம்புக்கு முடியாம இறந்து போயிடுறாரு. அவர் இறந்து போன சமயத்துல தன்னோட மகன் இவான் கிட்ட உன்னோட மூணு சகோதரிகளையும் பத்திரமா பாத்துக்கோ, நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிட்டு இறந்து போயிருக்காரு. அப்பா இறந்த சில மாதங்கள்லயே அவங்களோட அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க நாலு பேர் மட்டும் தனியா இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
சகோதரிகளுக்கும் கல்யாண வயசாயிருக்கு. அப்போ அவங்களுக்கான பார்ட்னர்ஸை தேடிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவங்க இருந்த அரண்மனைக்கு ஒரு கழுகு, ஒரு ரேவன், ஒரு குரோனு மூணு அந்த அரண்மனைக்குள்ள வந்து வட்டமடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த மூணு வெறும் பறவைகள் கிடையாது, பவர்ஃபுல்லான மெஜிஷியன்ஸ் வேற. அந்த மூணு பறவைகளும் மூணு இளவரசிகள் முன்னாடி வந்ததும் அழகான இளம் வாலிபர்களா மாறி இருக்காங்க. இவங்களை பார்த்ததும் அந்த இளவரசிகளுக்கு பிடிச்சும் போயிருக்கு. இவான் தன்னோட சகோதரிகள் மூணு பேர்கிட்டையும் இவங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமான்னு கேட்டதும் அவங்களும் சரின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து மூணு சகோதரிகளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான் இவான். அதுக்கப்புறம் மூணு பேரும் அவங்க அவங்களோட ஹஸ்பண்ட் கூட வாழ போயிடுறாங்க. அவங்க போறதுக்கு முன்னாடி அந்த மூன்று மந்திரவாதிகளும் இவானுக்கு ஒரு பெண்டன்ட்டை கொடுக்கறாங்க. இந்த பெண்டன்ட்டை எதுக்கு கொடுத்தாங்கன்னா, இவானுக்கு ஏதாவது ஆபத்து வந்தா அது இந்த பெண்டன்ட் மூலமா அவங்களுக்கு தெரிய வந்துருமா. அப்படி தெரிய வந்ததும் சரியான நேரத்துல வந்து காப்பாத்துறதுக்காக தான் அந்த பெண்டன்ட்டை கொடுத்துட்டு போயிருக்காங்க அந்த மூணு பேரும். அப்படியே வருடங்கள் போகுது. இவான் முதல் முறையா தனிமையை உணர ஆரம்பிச்சிருக்கான். சரி, நாம மூன்று சகோதரிகளையும் போய் பார்த்துட்டு வரலான்னு தனியா அட்வென்ச்சர் மாதிரி கிளம்பி இருக்கான் இவான். பல நாள் பயணம் செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன ஊருக்கு வந்து சேர்ந்திருக்கான் இவான். அப்போ அங்க ஒரு செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. அது என்ன செலிப்ரேஷன்னா, கோஷேவை மரியா தோற்கடிச்சதுக்கான செலிப்ரேஷன் அது. மரியாவும் அந்த செலிப்ரேஷன்ல கலந்து கொள்வதற்காக அரண்மனையிலிருந்து வந்திருந்தாங்க. அப்போ அங்கிருந்த ஊர்க்காரர் ஒருத்தர்கிட்ட இந்த செலிப்ரேஷன் எதுக்குன்னு கேட்கும்போதுதான் koschei தோற்கடிக்கப்பட்டதையெல்லாம் சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் அந்த இளவரசியை பார்த்து நாமளும் வாழ்த்து சொல்லிட்டு போலான்னு இவானுக்கு தோணி இருக்கு. அதை தொடர்ந்து மரியாவை தேடி போயிருக்கான். அவங்க செலிப்ரேஷனுக்கு நடுவுல எல்லார் கூடயும் நின்று பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ மரியாவை பார்த்ததும் இவானுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுது. அதே மாதிரி மரியாவுக்கும் இவானை பிடிச்சு போயிடுது. சோ ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா இவான் மரியாவோட அரண்மனையில தங்க ஆரம்பிச்சிருக்காரு. அங்க அந்த புது கப்பலுக்கு தினமும் பயங்கரமான விருந்து கொடுக்கப்படுது, செலிப்ரேஷன் நடத்தப்படுது. அதெல்லாம் ஒரு மாதிரி செட்டில் ஆனதுக்கு அப்புறமா மரியாவுக்கு சொந்தமான கிங்டம்ல இருக்க ஒரு பகுதியில பிரச்சனைன்னு சொல்லி அவங்களுக்கு செய்தி வந்திருக்கு. அங்க போயிட்டு வர கண்டிப்பா வார கணக்கில் ஆகுன்றதால இவான அரண்மனையிலேயே தனியா விட்டுட்டு போயிருக்காங்க மரியா. போற அவசரத்துல அந்த அரண்மனையோட உச்சிக்கு எந்த காரணத்தை கொண்டும் போகாதீங்கன்னு மட்டும் சொல்லிட்டு மரியா கிளம்பி இருக்காங்க. கோஷேவை சிறைபிடிச்சதுக்கு அப்புறமா தன்னோட அரண்மனையிலேயே மரியா சிறைபிடித்து வச்சிருந்த விஷயம் வெகு சிலரை தவிர யாருக்குமே தெரியாது. ஆனா போற அவசரத்துல இவான் கிட்ட கோஷேவை பத்தி மரியா சொல்ல மறந்துட்டாங்க. மரியா சொன்ன மாதிரி முதல் சில நாட்கள் இவான் அங்க போகாம இருந்தாலும் ரெண்டு நாளைக்கு அப்புறமா அவனுக்கு அங்க என்னதான் இருக்குன்னு பார்க்க ஒரு ஆர்வம் ஏற்பட்டிருக்கு. அந்த சமயத்துல அரண்மனையில இருந்த பல வீரர்களும் மரியாவோட போயிட்டதால அங்க காவலுக்கும் பெருசா யாருமே இல்ல. சோ எந்த தடையும் இல்லாததால அந்த ரூம்ல என்னதான் இருக்குன்னு போய் பார்த்திருக்கான் இவான். அந்த ரூம்குள்ள போகும்போது பாக்கறதுக்கு ரொம்ப பாவமா இருக்க ஒரு மனுஷனை பெரிய பெரிய சங்கிலிகளை போட்டு கட்டி வச்சிருந்திருக்காங்க. இவான் கிட்ட போனதும் இவானை நிமிந்து பார்த்திருக்காரு அந்த மனுஷன். அந்த மனுஷனை கிட்ட பாக்கறதுக்கு இவானுக்கு இன்னும் பரிதாபமா இருந்திருக்கு. அப்போ அதுதான் கோஷேன்னு இவானுக்கு தெரியவே தெரியாது. சரி, யாரோ ஒரு கைதியை தான் இப்படி கட்டி போட்டு வச்சிருக்காங்க போலன்னு நினைச்சிருக்காரு இவான்.
இவானை பார்த்ததும், ஐயா எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்கான் koschei. இவானும் பாவப்பட்டு கீழே போய் ஒரு பெரிய ஜக்கு நிறைய தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்திருக்கான். இப்படியே ஒரு அஞ்சாறு ஜக் குடிச்சதுக்கு அப்புறமா koschei கொஞ்சம் பெட்டர் ஆனதும் டக்குன்னு தன்னோட சுய ரூபத்தை வெளிப்படுத்தி இருக்கான் koschei. சில நொடிகள்ல தன்னோட கைகள்ல கட்டப்பட்டிருந்த விலங்குகள் எல்லாத்தையும் உடைச்சு போட்டுட்டு, அட மட இளவரசனே, உன்னோட மனைவி மரியாதான் இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருந்தாலே அதையும் மீறி நீ ஏன் இங்க வந்தன்னு சொல்லி பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிருக்கான் koschei. சிரிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா, நீ பண்ண இந்த தவறுனால உன்னோட மனைவி எப்படி என்னை இங்க அடிமைப்படுத்தினாலோ அதே மாதிரி அவளை என்னோட அடிமையாக்க போறேன்னு சொல்லி அங்கிருந்து பலமா சிரிச்சுக்கிட்டே மாயமா மறைஞ்சு போயிட்டானா koschei. அப்பதான் இவானுக்கு நாம எவ்வளோ பெரிய தவறு செஞ்சிருக்கோன்றதே புரிய வந்திருக்கு. அடுத்த சில நாட்கள் என்ன ஆக போகுதோ தெரியலையேன்னு இவான் பயத்தோட தன்னோட மனைவி மரியாவுக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்கான். ஆனா koschei சொன்ன மாதிரியே மரியாவை சிறைபிடிச்சிட்டு போயிட்டதா மரியாவோட கூட போன வீரர்கள் இவான் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட இவான் மரியாவுக்கு என்னாலதானே இந்த நிலைமைன்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கான். எப்படியாவது மரியாவை காப்பாத்தணும்னு சொல்லி கோஷேவோட இருப்பிடம் எங்க இருக்கு, வாங்க போய் மரியாவை காப்பாத்திட்டு வரலான்னு பல வீரர்களை கேட்டிருக்கான். ஆனா கோஷேவோட இருப்பிடத்துக்கு எப்படி போகணும்னு அவங்க சொன்னாங்களே தவிர கூட யாரும் வர தயாரா இல்ல. சோ அவனே தனியா தன்னோட குதிரையில அந்த இடத்துக்கு போயிருக்கான் இவான். அதுவும் ஒரு பெரிய மாளிகையா தான் இருந்திருக்கு. அந்த மாளிகைக்குள்ள ஒரு ஓரத்துல மரியா சங்கிலியால கட்டி போடப்பட்டிருந்திருக்காங்க. இதை பார்த்ததும் ஷாக் ஆகி மரியா கிட்ட ஓடி போயிருக்கான் இவான். இவானை பார்த்ததும் மரியா சந்தோஷப்பட்டிருக்காங்க தான். ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நேரத்துக்கு நீடிக்கல. இங்க எதுக்காக வந்த இவான், நீ போயிடு, இல்லைன்னா koschei உன்னை கொன்னுடுவான்னு சொல்லியிருக்காங்க அந்த இளவரசி. அதுக்கு இவான் என்ன சொல்லியிருக்கான்னா, நான் உன்னை காப்பாத்த தான் வந்தேன், நீ இல்லாம திரும்பி போக மாட்டேன், தயவு செஞ்சு நீயும் வா, என்னோட குதிரையில ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிடலான்னு கூப்பிட்டுருக்கான் இவான். மரியா அதுக்கு அரை மனசா சம்மதிக்கவும் விலங்க உடைச்சு போட்டுட்டு ரெண்டு பேரும் அந்த மாளிகையை விட்டு தப்பிச்சு போயிருக்காங்க. மரியா அந்த மாளிகையை விட்டு ஒரு அடி வெளியே எடுத்து வச்சதும் koschei கிட்ட இருந்த ஒரு மாய குதிரை அவன் கிட்ட மரியா மாளிகையை விட்டு தப்பிச்சு போறான்றத சொல்லி இருக்கு. koschei அந்த மாய குதிரை கிட்ட யார் கூட தப்பிச்சு போறான்னு கேட்கும்போது அவளோட கணவன் இவான் வந்து அவளை கூட்டிட்டு போயிட்டு இருக்கான்னு சொல்லியிருக்கு அந்த மாய குதிரை. அப்போ உடனே என்ன அவங்க கிட்ட கூட்டிட்டு போன்னு சொன்னதும் பயங்கர வேகமா அந்த மாய குதிரை ஓட ஆரம்பிச்சிருக்கு. koschei கிட்ட இருந்த அந்த மாய குதிரை சாதாரண குதிரை கிடையாது. அதை பாபா யாகா கிட்ட இருந்து koschei வாங்கி இருப்பான். அந்த குதிரை பூமியில் இருக்க குதிரைகளை விடவும் ரொம்ப வேகமா ஓடக்கூடியது. அது யாருக்கு கீழே இருக்கோ அவங்கள சுத்தி என்ன நடக்குதுன்றத இருந்த இடத்துல இருந்தே அந்த குதிரையால சொல்லிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு மாய குதிரை அது. அந்த குதிரையில வேகமா இவான் அண்ட் மரியா போயிட்டு இருந்த குதிரைக்கு முன்னாடி வந்து நின்றுருக்கான் koschei. அவ்வளோ வேகமா koschei அவங்கள பிடிச்சிடுவான்னு அவங்க நினைச்சு கூட பார்க்கல. அவங்க முன்னாடி வந்து என்னை விட்டுட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் உன்னால தப்பிச்சு போக முடியாத மரியான்னு சொல்லிட்டு பயங்கரமா சிரிச்சிருக்கான்.
அதுக்கப்புறம் இவான் பக்கம் திருமண koschei அவனை பார்த்து, இவ்வளோ தைரியமா என்னோட மாளிகைக்குள்ள யாருமே இது வரைக்கும் நுழைஞ்சதே கிடையாது, அதுக்காகவே நான் உன்னை இப்போ உயிரோட விடுறேன், ஆனா இதே தவிர மறுபடியும் நீ செஞ்சா கண்டிப்பா உன்னை கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு மரியாவை மந்திர சக்தியின் மூலமா தூக்கிட்டு திரும்பவும் அவனோட மாளிகைக்கே போயிருக்கான் koschei. இதை அந்த இவான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதனால மரியாவை காப்பாத்தியே ஆகணுன்ற எண்ணம் இன்னமும் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரெண்டாவது முறை சில நாட்கள் வெயிட் பண்ணி koschei மாளிகையை விட்டு எப்பெல்லாம் வெளியே போறான், போனா எவ்வளோ நேரம் கழிச்சு திரும்பி வர்றான்ற எல்லா தகவல்களையும் பொறுமையா இருந்து சேகரிக்க ஆரம்பிச்சிருக்கான் இவான். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ஒரு நாள் ராத்திரி வேளையில மாளிகைக்குள்ள தைரியமா மறுபடியும் நுழைஞ்சிருக்கான் இவான். அவன் உள்ள போகும்போது koschei அந்த மாளிகையில இல்ல. சோ எப்படியாவது மரியாவை இந்த முறை காப்பாத்தி கூட்டிட்டு போயிடலாம்னு நினைச்சு வந்திருக்கான் இவான். மரியாவுக்கு இவானை பார்த்ததுல சந்தோஷமா இருந்தாலும் உன் கூட நான் வரவே மாட்டேன், வந்தா உன்னோட உயிருக்கே ஆபத்தாயிடும்னு சொல்லியிருக்காங்க மரியா. இருந்தாலும் கடந்த சில நாட்கள்ல அவன் வாட்ச் பண்ணதையெல்லாம் வச்சு koschei மாளிகைக்கு திரும்ப வர இன்னும் சில மணி நேரங்களாவது ஆகும், அதுக்குள்ள நாம இங்க இருந்து கண்டிப்பா தப்பிச்சு போயிடலான்னு என்னென்னவோ சொல்லி கன்வின்ஸ் பண்ணியிருக்கான் இவான். அதை கேட்டு மரியாவும் அரமனசா ஓகே சொல்லியிருக்காங்க. மறுபடியும் மரியாவை கட்டி வச்சிருந்த சங்கிலிகளை எல்லாம் உடைச்சு போட்டுட்டு அவங்கள வெளியே கூட்டிட்டு வந்திருக்கான் இவான். இந்த முறையும் மரியா அந்த மாளிகையை விட்டு காலடி எடுத்து வச்சதும் மாயக்குதிரை koschei கிட்ட மரியா மாளிகையை விட்டு தப்பிச்சு போவதை சொல்லியிருக்கு. இந்த முறை மரியாவை யார் தப்பிக்க வச்சாங்கன்னு கேட்கும்போது இப்பயும் அவளோட கணவன் தான் அவளை வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கான்னு சொல்லியிருக்கு அந்த மாய குதிரை. இதை கேட்டதும் சரி அவங்க கிட்ட என்னை கூட்டிட்டு போன்னு சொன்னதும் மறுபடியும் பயங்கர வேகமா அந்த குதிரை ஓட ஆரம்பிச்சிருக்கு. சில நிமிடங்கள்லயே இவானும் மரியாவும் போயிட்டு இருந்த குதிரைக்கு எதிரில் வந்து நின்றுருக்கான் koschei. இதை பார்த்ததும் ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. அதுவும் குறிப்பா இவான் ரொம்பவே ஷாக் ஆயிடுறான். வந்தவன் இவானை பார்த்து கோவத்தோட இந்த முறை நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு தன்கிட்ட இருந்த கத்தியை வச்சு அவனை கொன்னு உடலை பல துண்டுகளா வெட்டி ஒரு பேரல்ல போட்டு கடல்ல தூக்கி வீசிடுறான். இதை பார்த்து மரியா கத்தி கதறி இருக்காங்க. இருந்தாலும் தன்னோட மந்திர சக்தியால அவங்கள கட்டுப்படுத்தி மறுபடியும் மாளிகைக்கே கொண்டு போயிருக்கான் koschei. இவானுக்கு ஆபத்து ஏற்பட்டதும் பெண்டன் மூலமா அவனோட சகோதரி கணவர்கள் மூணு பேத்துக்குமே தெரிய வந்திருக்கு. உடனடியா அவங்க இவானை தேடி வந்திருக்காங்க. ஆனா அதுக்குள்ளேயே இவான் கொலை செய்யப்பட்டு பல துண்டுகளா வெட்டப்பட்டு ஒரு பேரல்ல அந்த உடல் பாகங்களை போட்டு கடல்ல தூக்கி வீசப்பட்டிருந்தான். இவான் கொலை செய்யப்பட்ட அந்த இடத்துக்கு வந்த உடனே அவங்களோட மந்திர சக்தியை வச்சு இவானுக்கு நடந்த எல்லாத்தையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கழுகா மாறியிருந்த ஒரு மந்திரவாதி அந்த பேரலை மீண்டும் கரைக்கு எடுத்துட்டு வந்து பல்வேறு துண்டுகளா வெட்டப்பட்டிருந்த இவானோட உடல் பாகங்களை ஒன்று சேர்த்து வச்சிருக்கு. அதுக்கப்புறமா ரேவனாவும் குரோவாவும் மாறி வந்திருந்த மந்திரவாதிகள் ரெண்டு பேரும் அவங்களோட மந்திர சக்தியை வச்சு இவானுக்கு மறுபடியும் உயிர் கொடுத்திருக்காங்க. மறுபடியும் உயிர் வந்து எழுந்த இவான் நடந்த எல்லாத்தையும் தன்னோட அக்காங்களோட கணவர்கள் கிட்ட சொல்லி இருக்காரு. இது கேட்டதும் அந்த கோஷேவை கொல்றதுக்கு நாங்க ஏதாவது உனக்கு உதவி பண்ணுமான்னு கேட்டிருக்காங்க அந்த மூணு பேரும். இருந்தாலும் தன்னோட தவறுனாலதான் மரியா மாட்டிக்கிட்டான்றதால இல்ல நானே அவளை போய் காப்பாத்த விரும்புறேன்னு சொல்லியிருக்கான் இவான். இதை கேட்டதும் சரி கவனமாயிருன்னு சொல்லிட்டு அந்த மூன்று மந்திரவாதிகளும் அவங்களோட உருவங்களை மாத்திட்டு அங்கிருந்து பறந்து போயிடுறாங்க.
முன்னையாவது இவான் கிட்ட குதிரை இருந்தது. ஆனா இந்த முறை குதிரையும் இல்லாததால அந்த பெரிய காட்டுக்குள்ள நடந்தே போக ஆரம்பிச்சான் இவான். அப்படி போகும்போதுதான் கடைசி ரெண்டு முறையும் என்னவெல்லாம் தப்பு பண்ணோன்னு யோசிச்சுக்கிட்டே போயிருக்கான் இவான். அப்படி யோசிக்கும் போது அவனுக்கு தோன்றின முதல் விஷயம் koschei கிட்ட இருந்த அந்த மாய குதிரை. அந்த குதிரை அவனுக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சாதான் அதை எப்படி வின் பண்ண முடியுன்றதையும் கண்டுபிடிக்க முடியும். சோ அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சான் இவான். அவனுக்கு தெரிஞ்ச ரெண்டாவது விஷயம், இவன் உள்ள போயிட்டு வரதை பத்தி பிரச்சனை இல்லை, ஆனா மரியா அந்த மாளிகையை விட்டு வெளியே வந்தாலே அந்த மாய குதிரையின் மூலமா கோஷேவுக்கு தெரிஞ்சிருது. சோ அதையும் எப்படியாவது டேக்கிள் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே போயிருக்கான் இவான். இப்படி யோசிச்சுக்கிட்டே நடந்ததுல கோஷேவோட மாளிகைக்கு வந்து அடைஞ்சிருந்தான் இவான். அவனுக்கு ஏற்கனவே koschei என்னென்னவெல்லாம் பண்ணுவான்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சிருந்ததால அவன் வெளியே போறதுக்காக வெயிட் பண்ண ஆரம்பிச்சான் இவான். அவன் நினைச்ச மாதிரியே ஒரு குறிப்பிட்ட டைம்ல koschei வெளியே போயிருக்கான். அப்போ மறுபடியும் ரகசியமா அந்த மாளிகைக்குள்ள நுழைஞ்சான் இவான். இவானை பார்த்ததும் மரியாவுக்கு தலகால் புரியாம சந்தோஷம் ஏற்பட்டிருக்கு. இவான் கிட்ட அவங்க கிட்ட முதல் கேள்வியே எப்படி உயிரோட வந்தீங்கன்றதுதான். மரியா கிட்ட இவான் நடந்ததையெல்லாம் சொல்லியிருக்காரு. அதோடு சேர்த்து அந்த மாய குதிரைய பத்தி இன்னும் ரெண்டு நாள்ல எப்படியாவது நீ koschei கிட்ட பேசி தெரிஞ்சுக்கோ, நாம அந்த மாய குதிரைய பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா இங்கிருந்து தப்பிச்சிட முடியும்னு சொல்லியிருக்காரு இவான். இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போதே koschei வர்ற நேரம் ஆகியிருந்ததால ரெண்டு நாள் கழிச்சு வர்றான், அதுக்குள்ள அந்த மாய குதிரையை பத்தி கேட்டு வைன்னு சொல்லிட்டு இவான் அங்கிருந்து கிளம்பி போயிருக்காரு. மறுநாள் ராத்திரி மது போதையில இருந்த koschei கிட்ட மரியா அந்த மாய குதிரையை பத்தி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. கோஷேவும் போதையில இருந்ததால அந்த மாய குதிரை தனக்கு எப்படி கிடைச்சதுன்றத சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். koschei சொன்னதை வச்சு பார்க்கும்போது அந்த மாய குதிரை பாபா யாகாவுக்கு சொந்தமான குதிரைகள்ல ஒண்ணு. அதை அடையிறது அவ்வளோ சுலபமான வேலையெல்லாம் கிடையாது. ரஷ்யன் ஃபாக்லோர்ல பாபா யாகா ரொம்பவே கொடூரமான ஒரு என்டிட்டி. ஜான்விக் பத்திருந்தீங்கன்னா பாபா யாகாவை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட பாபா யாகா இருக்கக்கூடிய இடத்துக்கு போறதே ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு அங்க போறது எப்படின்றத பத்தி சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். koschei சொன்ன கதையை வச்சு பார்க்கும்போது அங்கிருந்து பதிமூணு ராஜ்யங்களை தாண்டி போனா ஒரு நெருப்பு ஆறு வரும். அந்த நெருப்பாத்து கரையில நின்று மூணு முறை கையசைச்சா ஒரு பாலம் ஒண்ணு தோன்றும். அந்த பாலம் வழியா நெருப்பு ஆத்த கடந்து காட்டுக்குள்ள போயிட்டே இருந்தா பாபா யாகாவோட குடிசை வரும். அங்கதான் பாபா யாகாவோட குதிரைகள் இருக்குன்னு சொல்லியிருக்கான் koschei. சரி, அதை எப்படி நமக்கு சொந்தமாக்கிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க மரியா. ஆனா அதுக்குள்ள போதை தலைக்கேறி மயங்கி விழுந்திருக்கான் koschei. இது வரைக்கும் தெரிஞ்சதே பெரிய விஷயம்னு மரியா சந்தோஷப்பட்டிருக்காங்க. மறுநாள் ராத்திரி koschei வெளியே போனதுக்கு அப்புறமா இவான் அந்த மாளிகைக்கு வந்திருக்காரு. இவான் கிட்ட பாபா யாகாவை பத்தியும் பாபா யாகாவோட குதிரைகளை பத்தியும் அங்க போறது எப்படின்றத பத்தி எல்லாம் சொல்லியிருக்காங்க மரியா. கவனமா அதை கேட்டுக்கிட்டதுக்கு அப்புறமா நீ எதுக்கும் பயப்படாத மரியா, கண்டிப்பா நான் ஒரு குதிரையோட திரும்பி வரேன்னு இவான் அங்கிருந்து கிளம்பி போயிருக்கான். மரியா சொன்ன மாதிரியே பதிமூன்று ராஜ்யங்களை தாண்டி ஓடிக்கிட்டு இருந்த நெருப்பு ஆற்றோட கரைக்கு வந்து நின்றுருக்கான் இவான். மரியா சொன்ன மாதிரி தன்னோட கையை தூக்கி மூன்று முறை அசைச்சிருக்கான் இவான். அப்போ அவனால நம்பவே முடியாதபடி மாயமா ஒரு மரப்பாலம் உருவாகி இருக்கு. அந்த மரப்பாலத்தின் வழியா நெருப்பு ஆற்ற கடந்து அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சான் இவான். எத்தனை நாள் அந்த காட்டுக்குள்ள இவான் நடந்தான்னே தெரியல. பசி உயிர் போக ஆரம்பிச்சது. ஏதாவது சாப்பிடலாமேன்னு சுத்தியும் முத்தியும் தேட ஆரம்பிச்சிருக்கான். அப்போ ஒரு பறவை கூடு அவனோட கண்ணில் பட்டிருக்கு. அதுல சில பறவை குஞ்சுகளும் இருந்திருக்கு. சரி, அந்த குஞ்சுகளை கொன்னு சாப்பிடலான்னு கிட்ட போகும்போது தாய் பறவை வந்து, தயவு செஞ்சு என்னோட குழந்தைகளை விட்டுரு, கண்டிப்பா உனக்கு தேவையான நேரத்துல நான் உதவுவேன்னு சொல்லியிருக்கு அந்த தாய் பறவை. இதை கேட்டதும் இவான் அதை உயிரோட விட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிருக்கான். கொஞ்ச தூரம் போனதும் இன்னும் பசி அதிகமா இருக்கு. அப்போ ஒரு சிங்க குட்டி தூங்கிட்டு இருந்திருக்கு. சிங்கம் பெருசா இருந்தாதான பிரச்சனை, குட்டி தானே, சரி அதையாவது கொன்னு சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு அந்த குட்டியை பிடிச்சு தூக்கி இருக்கான் இவான். அப்போ அங்க வந்து தாய் சிங்கம் பயந்து போய், தயவு செஞ்சு என்னோட குட்டியை விட்டுரு, உனக்கு தேவையான சமயத்துல கண்டிப்பா நான் உனக்கு உதவுவேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்திருக்கு அந்த சிங்கம். இதை கேட்டதும் அந்த சிங்க குட்டியும் விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போயிருக்கான். இந்த முறை பசி ரொம்பவே அதிகமா இருக்கு. சுத்தியும் முத்தியும் பார்க்கும்போது ஒரு தேன் கூடு கண்ணில் பட்டிருக்கு. சரி, அந்த தேனையாவது எடுத்து சாப்பிடுவோன்னு கிட்ட போயிருக்கான். அப்போ அந்த தேன் கூட்டை கட்டின தேனி, தயவு செஞ்சு என்னோட தேன் கூட்டை விட்டுரு, கண்டிப்பா ஆபத்தான நேரத்துல உனக்கு நான் உதவுறேன்னு உறுதி கொடுத்திருக்கு அந்த தேனி. சரின்னு இதையும் கேட்டுட்டு நடக்க ஆரம்பிச்சிருக்கான். அப்போ வழியில இருந்த மரங்கள்ல இருந்த பழங்களை பறிச்சு சாப்பிட்டு அவனோட பசியை தீர்த்துக்கிட்டு இருக்கான் இவான். இப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கான். ஒரு இடத்துல பாபா யாகாவோட குடிசையை பார்த்திருக்கான் இவான். அந்த குடிசையை பார்க்க ரொம்ப கொடூரமா இருந்திருக்கு. சுத்தியும் மண்டை ஓடுகளால கட்டப்பட்ட மதில் சுவரோட பெரிய ரெண்டு கோழி கால்களுக்கு மேல அந்த சின்ன குடிசை இருந்திருக்கு. அதுக்குள்ள பயந்துகிட்டே உள்ள நுழைஞ்சிருக்கான் இவான். அங்க பாபா யாகா உள்ள எதையோ வெட்டிக்கிட்டு இருந்திருக்கு. இவானை பார்த்ததும் அவன் யாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு, வா இளவரசே, உனக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்கு. அதுக்கு இவான் என்ன சொல்லியிருக்கான்னா, உன்னோட குதிரைகள்ல ஒண்ணு koschei கிட்ட இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு குதிரையை எனக்கும் கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்கான் பாபா யாகா கிட்ட. பாபா யாகா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, ஓ அவனை பத்தி சொல்றியா, உனக்கும் அந்த மாதிரி குதிரை வேணும்னா அவன் செஞ்ச அதே வேலையை நீ செஞ்சாதான் உனக்கும் ஒரு குதிரை கிடைக்கும்னு சொல்லியிருக்கு பாபா யாகா. அப்படியா, என்ன செய்யணும்னு இவான் கேட்டதுக்கு, ஒன்னும் இல்ல, எனக்கு சொந்தமான சில குதிரைகள் இருக்கு, அதை தினமும் மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போயிட்டு திரும்பவும் என்னோட பண்ணையில கொண்டு வந்து அடைக்கணும், இப்படி மூணு நாள் செஞ்சீங்கன்னா நான் உனக்கு ஒரு குதிரையை தரேன்னு சொல்லியிருக்கு பாபா யாகா. ஆனா பாபா யாகாவுக்கு நல்லா தெரியும் இவானால அந்த குதிரைகளை கட்டுப்படுத்தவே முடியாதுன்றது. பாபா யாகாவோட பிளான் என்னன்னா எப்படியாவது இவானை கொன்னுடணுன்றதுதான். இதுக்காக பாபா யாகா தன்னோட குதிரைகள் கிட்ட போய், நாளைக்கு ஒருத்தன் உங்களை மேய்ச்சிட்டு போறதுக்காக வருவான், அவன் வந்து கதவை திறந்து விட்ட உடனே நீங்க எல்லாரும் இங்கிருந்து போயிடணும், சாயந்தரம் திரும்பி வரக்கூடாது, அப்பதான் என்னால அவனை கொல்ல முடியும்னு சொல்லியிருக்கு பாபா யாகா. அந்த குதிரைகளும் சரி எஜமானு சொல்லியிருக்கு. அன்னைக்கு ராத்திரி ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறமா மறுநாள் காலையில பாபா யாகா சொன்ன மாதிரி அந்த குதிரைகள் அடைத்து வைக்கப்பட்டிருந்த பண்ணைக்கு போய் அந்த கதவை திறந்ததுதான் மிச்சம். அந்த குதிரைகள் எல்லாம் சும்மா பிச்சுக்கிட்டு ஓடி இருக்கு. இவானுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இவனும் முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கேயோ போய் பார்க்கறான். ஆனா ஒரு குதிரையை கூட அவனால கண்டுபிடிக்க முடியல. அப்படி இருக்கும்போது அவன் கொஞ்சமும் எதிர்பார்க்காத விதமா அன்னைக்கு ராத்திரி அந்த குதிரைகள் எல்லாம் திரும்பவும் பண்ணைக்கு வந்திருக்கு.
அந்த குதிரைகள் திரும்பி வந்ததும் பின்னாடியே அவன் காப்பாத்தின பறவை குஞ்சுகளோட தாய் பறவை பறந்து வந்து அவனுக்கு பக்கத்துல இருந்த ஒரு மரத்து கிளையில உட்கார்ந்துருக்கு. உட்கார்ந்தது மட்டும் இல்லாம இந்த குதிரைகள் எல்லாம் பறந்து போக பார்த்தது. நானும் என்னோட நண்பர்களும் அவற்றோட கண்களை கொத்திருவன்னு பயமுறுத்தி நாங்க திரும்ப வர வச்சுட்டோம். இன்னைக்கு நான் காப்பாத்திட்டேன், நாளைக்கு எப்படியாவது நீ தப்பிச்சுக்கோன்னு சொல்லிட்டு தன்னோட வாக்கை காப்பாத்திட்டு அந்த பறவை பறந்து போயிருக்கு. முதல் நாள் குதிரைகள் எல்லாம் திரும்பி வந்ததை பார்த்ததும் பாபா யாகாவுக்கு பயங்கர ஷாக்கா இருந்திருக்கு. இதை பத்தி அந்த குதிரைங்க கிட்ட கோவமா போய் கேட்கும்போது அந்த பறவைங்க தான் எங்களை திரும்ப வர வச்சுது, நாளைக்கு கண்டிப்பா நாங்க திரும்பி வரமாட்டோம்னு சொல்லியிருக்கு அந்த குதிரைங்க எல்லாமே. சரின்னு பாபா யாகா திரும்ப அதோட குடிசைக்கே போயிருக்கு. மறுநாள் காலையில இவான் வழக்கம் போல அந்த குதிரை பண்ணைக்கு போய் அந்த குதிரைகளை திறந்து விட்டுருக்கான். திறந்து விட்டதை தான் மிச்சம். இன்னைக்கும் பயங்கர வேகமா எல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடி இருக்கு. ரெண்டாவது நாளும் எங்கெங்கேயோ போய் தேடி பார்த்திருக்கான். ஆனா எங்க தேடியும் அந்த குதிரைகள்ல ஒன்ன கூட கண்டுபிடிக்க முடியல. அன்னைக்கும் சோகமா அங்க இருந்த ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துருக்கான். ஆனா அவன் கொஞ்சமும் எதிர்பார்க்காதபடிக்கு ரெண்டாவது நாளும் அந்த குதிரைகள் எல்லாம் பண்ணைக்கு திரும்ப வந்திருக்கு. அந்த குதிரைகளுக்கு பின்னாடியே அவன் கொல்லாம விட்ட குட்டியோட தாய் சிங்கம் நடந்து வந்ததை பார்த்திருக்கான் இவான். அவன் கிட்ட வந்த அந்த தாய் சிங்கம், இந்த குதிரைங்கெல்லாம் காட்டுக்குள்ள தப்பிச்சு ஓட பார்த்தது, ஆனா நானும் மற்ற சிங்கங்களும் அதையெல்லாம் மறுபடியும் பண்ணைக்கே விரட்டி விட்டுட்டோம். வாக்கு கொடுத்த மாதிரி இன்னைக்கு நான் உன்னை காப்பாத்திட்டேன், நாளைக்கு எப்படியாவது நீ தப்பிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அந்த தாய் சிங்கமும் அங்கிருந்து கிளம்பி போயிருக்கு. இவானுக்கு அந்த ரெண்டு நாட்கள் நடந்ததை கொஞ்சம் கூட நம்பவே முடியல. அன்னைக்கு ராத்திரியும் பாபா யாகா குதிரைகள் கிட்ட போய் ரொம்ப கோவமா இன்னைக்கு ஏன் திரும்பி வந்தீங்கன்னு கேட்டிருக்கு. அதுக்கு அந்த குதிரைங்க, எங்களை காட்டுல இருந்த சிங்கங்கள் தான் மிரட்டி திரும்பவும் பண்ணைக்கு அனுப்பிருச்சு, கண்டிப்பா நாளைக்கு நாங்க திரும்பியே வரமாட்டோம்னு சொல்லியிருக்கு அந்த குதிரைங்க. மூணாவது நாள் காலையிலையும் அந்த பண்ணைக்கு போய் கதவை திறந்து விட்டுருக்கான். இன்னைக்கும் வழக்கம் போல அந்த குதிரைகள் எல்லாம் திசைக்கு ஒன்னா வேகமா பிச்சுக்கிட்டு ஓடி இருக்கு. கடந்த ரெண்டு நாட்கள்லயாவது எதிர்பாராத விதத்துல உதவி கிடைச்சது. இன்னைக்கு என்னடா பண்ண போறோன்ற கவலையிலேயே மறுபடியும் ஒரு மரத்துக்கு கீழே வந்து உக்காந்தான் இவான். ஆனா அவன் எதிர்பார்க்காதபடிக்கு மூணாவது நாள் சாயந்தரமும் குதிரைகள் எல்லாம் அந்த பண்ணைக்கு திரும்பி வந்திருக்கு. இவானுக்கு தன்னோட கண்ணையே நம்ப முடியல. என்னடான்னு பார்த்தா அந்த குதிரைகள் எல்லாம் பண்ணைக்கு போனதுக்கு அப்புறமா அவன் சாப்பிடாம விட்ட தேன் கூட்ட கட்டின தேனி அந்த மரத்துக்கிட்ட வந்திருக்கு. இந்த குதிரைகள் எல்லாம் கடல் வழியா தப்பிச்சு போக பார்த்தது. ஆனா நானும் தேன் கூட்டுல இருந்த மத்த தேனீக்களும் அப்படி ஓட விடாம பயமுறுத்தி திரும்ப பண்ணைக்கே கொண்டு வந்துட்டோம். நாளைக்கு அதிகாலை பொழுதுல அந்த பண்ணைக்கு வெளியே ஒரு குதிரை நிற்கும், அந்த குதிரையில ஏறிட்டு நீ இங்கிருந்து தப்பிச்சு போயிடு, இல்லனா பாபா யாகா உன்னை கொன்னுடுவான்னு சொல்லிட்டு அந்த தேனியும் நான் உனக்கு செஞ்ச சத்தியத்தை காப்பாத்திட்டேன், இனிமே தப்பிக்கிறது உன்னோட கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பறந்து போயிடுது. ராத்திரி பூரா தூங்காம இவான் இதை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருந்தான். மறுநாள் விடியறதுக்கு முன்னாடியே அந்த பண்ணைக்கிட்ட போய் பார்க்கும்போது அந்த தேனி சொன்ன மாதிரியே வெள்ளை கலர்ல ஒரு குதிரை வெளியே நின்னுட்டு இருந்திருக்கு. ஆனா அந்த குதிரை மத்த குதிரைங்க மாதிரி இல்லாம பார்க்க ரொம்பவே ஒல்லியா நடந்தாவே கீழே விழுந்துருமோன்னு நினைக்கிற அளவுக்கு இருந்திருக்கு. இந்த குதிரை எப்படி நம்மளை காப்பாத்த போகுதுன்னு நினைச்சுக்கிட்டே அந்த குதிரை கிட்ட போயிருக்கான். அப்போ அந்த குதிரை, என்னை பத்தி குறைவா நினைக்காத, நான் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப வேகமா ஓடக்கூடிய குதிரை. இதை தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே பாபா யாகா என்ன அவளோட அடிமையாக்கி வச்சிருக்கா. எங்க எனக்கு சரியா உணவு கொடுத்தா இங்கிருந்து ஓடி போயிடுவோனோன்ற காரணத்தினாலேயே என்ன பாபா யாகா பட்னியாவே வச்சிருக்கான்னு சொல்லியிருக்கு அந்த குதிரை. அப்போ உன்னால இங்கிருந்து வேகமா என்ன கொண்டு போக முடியுமான்னு கேட்டிருக்கான் இவான். முடிஞ்ச அளவுக்கு உன்னை நான் வேகமா கூட்டிட்டு போறேன், வா போகலான்னு சொல்லிட்டு தன் மேல ஏற சொல்லியிருக்கு அந்த குதிரை. இவானும் நம்பி ஏறி இருக்கான். அந்த குதிரை அவன் நினைச்சு பார்க்க முடியாத வேகத்துக்கு ஓட ஆரம்பிச்சுது. அன்னைக்கு விடிஞ்சதும் இவானை கொல்றதுக்காக பாபா யாகா அவன் தங்கியிருந்த இடத்துக்கு போய் பார்த்திருக்கா. ஆனா அங்க இவான் இல்ல. வெளியே வந்து தன்னோட குதிரைகள் ஏதாவது காணாம போயிருக்கான்னு பார்க்கும்போது குதிரைகள் எல்லாம் அப்படியே தான் இருந்திருக்கு. ஆனா சிறை பிடிக்கப்பட்ட அந்த குதிரையை மட்டும் காணோம். இதை பார்த்ததும் டென்ஷன் ஆகி பாபா யாகா வேகமா தன்னோட உரல்ல இவானை தேடி கிளம்பி இருக்கா. எஸ், பாபா யாகாவோட கதையை கேள்விப்பட்டவங்களுக்கு தெரியும், பாபா யாகா ஒரு மந்திர உரல்ல தான் உலகத்தை சுத்தி வரும். அது பயங்கர வேகமா உலகத்தை சுத்தி வரும்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு வேகமா போகும்னு கதைகள்ல சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த உலகத்தையே அதன் மூலமா ஒரு நாள்ல சுத்தி வந்துட முடியுமா, அந்த அளவுக்கு வேகமா போகுமா பாபா யாகா கிட்ட இருக்க அந்த உரல். அதுல ஏறி இவானை தேடி பறக்க ஆரம்பிச்சிருக்கா பாபா யாகா. அப்போ இவான் அந்த குதிரை மேல உட்காந்துக்கிட்டு நெருப்பு ஆற்ற அந்த பாலத்தின் வழியா கடப்பதை பார்த்திருக்கா பாபா யாகா. ஆனா பாபா யாகா அந்த நெருப்பு ஆற்றை கடந்து வரத்துக்குள்ள இவங்க அந்த நெருப்பு ஆற்றை கடந்து பாபா யாகா கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாங்கன்னு சொல்லப்படுது. ஆனா இன்னொரு சின்ன வேரியேஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, அந்த நெருப்பு ஆற்றை கடக்கும்போது அந்த நெருப்பு ஆற்றிலேயே விழுந்து பாபா யாகா செத்து போயிட்டதாவும் ஒரு சின்ன வேரியேஷன் சொல்லப்படுது. பட் ஸ்டில் அவங்க பாபா யாகா கிட்ட இருந்து தப்பிச்சிருக்காங்க. பாபா யாகா கிட்ட இருந்து குதிரையும் இவானும் தப்பிச்சதுக்கு அப்புறமா ஒரு இடத்துல வந்து ஓய்வு எடுத்திருக்காங்க. அப்போ அந்த குதிரையை தனியா விட்டு நீ நினைச்சதையெல்லாம் சாப்பிட்டுட்டு வான்னு சொல்லி அனுப்பியிருக்கான் இவான். அந்த குதிரையும் பல நாட்களுக்கு புற்களையும் தண்ணியவும் குடிச்சிட்டு இளைப்பாறி இருக்கு. ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறமா திரும்பி வந்த அந்த குதிரையை உண்மையாவே இவானால நம்பவே முடியல. அந்த குதிரை மேல ஏறி மறுபடியும் மரியாவை காப்பாத்த போயிருக்கான் இவான். இந்த முறை கோஷியாவுக்கு பயந்தெல்லாம் அந்த மாளிகைக்கு போல ரொம்ப தைரியமாவே அந்த மாளிகைக்குள்ள என்டர் ஆகியிருக்கான் இவான். ஆனா அப்போ koschei அந்த மாளிகையில இல்ல. போனதும் தன்கிட்ட இருக்க குதிரையை பத்தியும் தன்னோட அனுபவங்களை பத்தியும் மரியா கிட்ட சொல்லி அவங்களோட கை விலங்குகளை உடைச்சு போட்டுட்டு மரியாவை தைரியமா வெளியே கூட்டிட்டு வந்திருக்கான். இந்த முறையும் மரியா மாளிகையை விட்டு வெளியே காலடி எடுத்து வச்சதும் koschei கிட்ட இருந்த அந்த மாய குதிரை மரியா தப்பிச்சு போயிட்டு இருக்கான்னு சொல்லியிருக்கு. இப்போ யார் அவளை காப்பாத்தி கூட்டிட்டு போறான்னு koschei கேட்டதுக்கு இப்பவும் அவளோட கணவன் இவான் தான் அவளை வந்து காப்பாத்திட்டு போறான்னு சொல்லியிருக்கு அந்த மாய குதிரை. இந்த தடவையும் கோவத்தோட அந்த மாய குதிரை கிட்ட உடனடியா என்ன அவங்க கிட்ட கூட்டிட்டு போன்னு சொல்லியிருக்கான் koschei. அந்த மாய குதிரையும் இவானையும் மரியாவையும் தேடி ரொம்ப வேகமா ஓட ஆரம்பிச்சிருக்கு. ஆனா koschei கொஞ்சமும் எதிர்பாராதபடிக்கு இவான் அதை விட வேகமா ஒரு குதிரையில போயிட்டு இருந்தான். இத கோஷியனால நம்பவே முடியல. அப்போ தன்னோட குதிரையை வச்சு அந்த மாய குதிரையை வேணும்னே இடிக்க வச்சிருக்கான் இவான். அந்த குதிரை இடிச்சதுல koschei நிலை மாதிரி கீழே விழவும் கொஞ்சம் கூட தாமதிக்காத இவான் தன்கிட்ட இருந்த வாளை எடுத்து கோஷேவோட தலையை ஒரே வெட்டுல துண்டாக்கிடுறான். அவனை கொல்ல முடியாதுன்றது மரியா சொல்லி அவனுக்கு தெரியுன்றதால அவனோட உடல் பாகங்கள் பூராத்தையும் நெருப்பு வச்சு எரிச்சிட்டு அவனோட தலைய தனியா ஒரு பேரல்ல போட்டு கடல்ல தூக்கி போட்டுறாங்க மரியாவும் இவானும். கண்டிப்பா koschei திரும்பி வருவான்னு மரியாவுக்கும் இவானுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். ஒருவேளை அப்படி திரும்பி வரும்போது நாம அந்த மாய தீவை கண்டுபிடிச்சு அவனை ஒரே அடியா கொன்னுடலான்னு முடிவெடுத்தாங்க. ஆனா அதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்குன்றத புரிஞ்சுகிட்ட இவானும் மரியாவும் மறுபடியும் அவங்களோட அரண்மனைக்கு போய் நிம்மதியா வாழ ஆரம்பிச்சாங்களாம். ஸோ இதுதான் ரஷ்யா அண்ட் அந்த பகுதிகளில் சொல்லப்பட்டு வர்ற ரொம்பவே பிரபலமான koschei the deathless ஒரு லெஜெண்டை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.